மீண்டும் கிழக்கிலே ஒரு தீவிரவாத குழு செயற்பட்டு வருகின்றது. இதன் காரணமாக இப்போது இலங்கைக்கு மிக பெரும் நெருக்கடிகள் ஏற்பட ஆரம்பித்திருக்கின்றது என்ற அடிப்படையிலே இப்போது இந்த அமைச்சரவை பேச்சாளராக இருக்கிற நளிந்த ஜெயதிச இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் மஹிந்த ராஜபக்சவுடைய வாழ்க்கை வரலாறு இப்போது திரைப்படமாக போகின்றது என்ற தகவலை இப்போது மஹிந்த ராஜபக்சவுடைய மகனான நாமல் ராஜபக்சவை தெரிவித்திருக்கின்றார். தங்களுடைய வரலாற்றை எதிர்காலத்திற்கு கடத்த வேண்டும், ஒரு திரைப்படம், ஒரு குறுந்திரைப்படம், அத்தோடு அவர் சார்ந்த நூலும் வெளியிடப் போகின்றோம், எனவே மக்கள் இதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் இப்போது நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த கிழக்கிலங்கையிலே இப்போது ஒரு தீவிரவாத குழு செயற்பட்டு வருகின்றது, அல்லது அடிப்படைவாத குழு ஒன்று செயற்பட்டு வருகின்றது. குறிப்பாக கிழக்கிலங்கையினுடைய கல்முனை, அம்பாறை கல்முனை பகுதியிலே இந்த விடயம் இடம்பெற்று வருவதாக இப்போது நளிந்த ஜெயதிச ஊடக சந்திப்பின் போது இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். நளிந்த ஜெயதிசவிடம் ஒரு சில ஊடகவியலாளர்கள் இந்த கேள்வியை எழுப்பியிருக்கிறார்கள். தேசிய பாதுகாப்பு சார்ந்தும் தென்னிலங்கையில் குறிப்பாக கிழக்கிலங்கையிலே குறிப்பாக இப்படியான அடிப்படைவாத செயற்பாடுகள் இடம்பெற்று வருவதாகவும் அங்கே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. அதற்கு பதிலளித்திருக்கிறார் நளிந்த ஜெயதிச. கிழக்கிலங்கையிலே ஒரு அடிப்படைவாத குழு குறிப்பாக கல்முனையை மையமாக கொண்டு உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் அதனை மையமாக கொண்டு இயங்கி வருவதாகவும் செய்திகள் வெளியாகி வருகின்றது. குறிப்பாக புலனாய்வு தகவல்கள் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. எனவே இப்போது பாதுகாப்பு தரப்பினர் மிக தீவிரமாக செயற்பட்டு வருகின்றார்கள். இந்த குழு சார்ந்த அத்தனை ஆவணங்களும் இப்போது திரட்டப்படுகின்றது. மிக விரைவிலே அவர்கள் சார்ந்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இன்னும் ஒரு புறம் பார்க்கின்ற போது இந்த அரசாங்கத்திற்கு எதிராக எதிர்க்கட்சிகள் முன்வைக்கின்ற ஒரு கருத்து என்னவென்று பார்த்தால், இந்த அரசாங்கமானது இப்போது பாதுகாப்பை கோட்டை விட்டிருக்கின்றார்கள். பாதுகாப்பிலே இப்போது இவர்கள் பின்தங்கிய நிலையில் இருக்கின்றார்கள். குறிப்பாக நல்லாட்சி கால அரசாங்கம் போன்று புலனாய்வு தகவல்களை திரட்டுவதிலும் புலனாய்வு தகவல்களிலும் இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு சார்ந்த நடவடிக்கைகளில் மிக மிக பின்தங்கிய நிலையிலே தான் இந்த அரசாங்கம் இருக்கின்றார்கள் என்பதை இப்போது எதிரணியினர் சுட்டிக்காட்ட ஆரம்பித்திருக்கின்றார்கள். மிக முக்கியமாக நாமல் ராஜபக்ச போன்றவர்கள், அதே போன்று இந்த சஜித் பிரேமதாச தரப்பு போன்றவர்கள் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்து வருகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் எல்லாத்திற்கும் நாங்கள் பதிலடி கொடுப்போம் செயற்பாடுகளால் என்ற அடிப்படையிலே இந்த அரசாங்கமும் தீவிரமான நடவடிக்கைகளை தான் எடுத்து வருகின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் நேற்றைய தினம் இந்த அமைச்சரவை பேச்சாளராக இருக்கிற நளிந்த ஜெயதிசவிடம் இந்த கேள்வி கேட்கப்பட்டிருந்தது. கிழக்கிலங்கையிலே இப்படியான ஒரு தீவிரவாத குழு செயற்பட்டு வருவதாக, குறிப்பாக அடிப்படைவாத குழு செயற்பட்டு வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது என்பதை. எனவே அதற்கு இப்போது அவர் பதிலளித்திருக்கின்றார். கல்முனையை மையமாக கொண்டு ஒரு குழு செயற்படுகின்றதுதான், இது சார்ந்த ஆவணங்கள் திரட்டப்படுகின்றது, இது சார்ந்த புலனாய்வு தகவல்கள் அறியப்பட்டு வருகின்றது, மிக விரைவிலே நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற அடிப்படையிலே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதோடு இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போதுதான் நாமல் ராஜபக்சவுடைய கருத்து கொஞ்சம் கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. மஹிந்த ராஜபக்சவுடைய வரலாற்றை படமாக்கப் போகின்றோம், மஹிந்த ராஜபக்சவின் வரலாற்றை திரைப்படமாக்கி எதிர்கால சந்ததிக்கு அதை நாங்கள் கொண்டு செல்ல போகின்றோம். அது மாத்திரமல்லாமல் இப்போதைக்கு அது சார்ந்த ஒரு குறும்படம் எடுக்கப்பட்டு வருகின்றது. மஹிந்த ராஜபக்ச தொடர்பான வாழ்க்கை வரலாறு குறும்படமாக எடுக்கப்பட்டு வருகின்றது. பின்னர் அது ஒரு நூலாக எழுதப்பட போகின்றது. குறிப்பாக மஹிந்த ராஜபக்சவுடைய வரலாற்றை முழுவதும் அடங்கிய ஒரு நூலாக நாங்கள் வெளியிடப் போகின்றோம். காரணம், இதன் மூலம் தான் எதிர்கால சந்ததிக்கு இந்த விடயத்தை கடத்த முடியும் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதிலே ஒரு கேள்வி ஒன்று எழுகின்றது. இதிலே மிக முக்கியமாக மஹிந்த ராஜபக்ச திரைப்படம் படமாக்கப்பட போகின்றது என்றால் இந்த தலைவர் அவருடைய மகன் தம்பி பாலச்சந்திரன் அவர்களை சுட்டுக்கொல்ல உத்தரவிட்ட விடயங்கள், வெள்ளை கொடி ஏந்தி வந்தவர்களை சுட்டுக் கொன்ற விடயங்கள், முள்ளிவாய்க்காலிலே மக்கள் சூனிய பிரதேசம் என்று அறிவிக்கப்பட்ட பின்னர் அதற்குள்ளே குண்டு தாக்குதல் நடத்தப்பட்ட விடயங்கள், இந்த சிறுவர் இல்லங்கள் மீது நடத்தப்பட்ட குண்டு தாக்குதல், செஞ்சோலை போன்ற பகுதியில் நடத்தப்பட்ட குண்டு தாக்குதல், மக்கள் மீது நடத்தப்பட்ட விமான தாக்குதல், இதெல்லாம் அந்த திரைப்படத்திலே வருமா என்ற ஒரு கேள்வி தமிழர்களால் இப்போது எழுப்பப்பட்டு வருகிறது. எனவே காரணம், மஹிந்தனுடைய திரைப்படம் ஒன்று உருவாக போகின்றதாம். இதுதான் மிக முக்கியமான விடயம். இதுல இப்போது இந்த மஹிந்த தரப்பு ஒரு விடயத்தை, அதாவது நாமல் ராஜபக்ச தரப்பு ஒரு விடயத்தை கையாள ஆரம்பித்திருக்கிறார்கள். குறிப்பாக நூல்கள் மூலம் எதிர்காலத்திற்கு தங்களை பற்றி கடத்துதல், தாங்கள் நல்லவர்கள் என்பதை காட்டுவதற்காக முயல்கின்றார்களோ என்று ஒரு எண்ணம் எழ ஆரம்பித்திருக்கிறது. இதில் மிக முக்கியமாக கோட்டாபய ராஜபக்சவுடைய ஒரு நூல் வெளியிடப்பட்டிருந்தது. இந்த நூலிலே அவர் நல்லவர் என்றும் தனக்கு எதிராக சதி இடம்பெற்றது என்றும் தனக்கு எதிராக வேறு சில நாடுகள், குறிப்பாக இந்தியா போன்ற நாடுகள் சதியிலே ஈடுபட்டார்கள் என்றும் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழ் அமைப்புகளும் அதற்குள்ளே இருக்கின்றார்கள் என்பதையும் சுட்டிக்காட்டித்தான் அந்த நூலிலே சில விடயங்கள் குறிப்பிடப்பட்டிருந்தது. எனவே இப்போது கோட்டாபய செய்த விடயங்களால் தான், அவருடைய பிழையான கணிப்புகளால் தான் அந்த ஆட்சி கவிழ்க்கப்பட்டது என்பது மருவி, காரணம் இது வெறும் வாய்வழி கதையாக இன்னும் ஒரு 1000 ஆண்டுகளிலே வந்துவிடும். மாறாக கோட்டாபயவுக்கு எதிராக சதி செய்தார்கள், ஒரு மிகச்சிறந்த சிங்கள தலைவர்களுக்கு எதிராக சதி செய்துதான் இந்த நாட்டை அவர்கள் வீழ்ச்சி செய்தார்கள் என்ற அடிப்படையிலான வரலாறு தான் மக்கள் மத்தியிலே போய் சேரப்போகிறது. இதனால் அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு தியாகியாக அங்கே போற்றப்படுவார். இப்படியான வேலைகளைத்தான் இப்போது ராஜபக்சக்கள் தரப்பு இப்போது நூல்களின் ஊடாக மக்களுக்கு கடத்துவதற்கு முனைகின்றார்களோ என்ற ஒரு எண்ணமும் பலர் மத்தியில் எழ ஆரம்பித்திருக்கின்றது. அதன் ஒரு அங்கம்தான் மஹிந்த ராஜபக்ச சார்ந்த திரைப்படமும் வெளியிடுவோம், மஹிந்த ராஜபக்ச சார்ந்த திரைப்படத்தையும் உருவாக்க போகின்றோம். அத்தோடு இப்போது அதற்கான குறும்படத்தை தயாரிக்கின்ற வேலைகள் இடம்பெற்று வருவதாக சுட்டிக்காட்டியிருக்கிறார் நாமல் ராஜபக்ச. அது மாத்திரமல்லாமல் இந்த அரசாங்கமானது தங்களுக்கு எதிராக அரசியல் பழிவாங்கலை தான் செய்து வருகின்றார்களே ஒழிய தேசிய பாதுகாப்பை கோட்டை விட்டு விட்டார்கள். எனவே தேசிய பாதுகாப்பை முதலிலே வலுப்படுத்துங்கள், அதன் பின்னர் இந்த அரசாங்கம் ஏனையவர்களை பழிவாங்கலாம் என்பதை இந்த நாமல் ராஜபக்சவும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வரலாறு, அதாவது இந்த திரைப்படம் வருகின்ற போது எங்களுடைய திரையரங்குகளிலும் ஓடுமா, அதில் என்னென்ன விடயங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன என்பதை நாங்களும் பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் உங்களுக்கு தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். அதுவரையில் உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.